இந்திய மகளிர் அணி டாப் ஆர்டர்கள் அதிரடி முதல் விக்கெட் பார்ட்னர்ஷிப் சாதனை. சில மோசமான சூழ்நிலையில் இருந்து வெளியே வந்த Smriti Mandhana முதல் 3 T20 போட்டியில் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தாலும் ஸ்ரீலங்கா அணிக்கு எதிரான நான்காவது T20 போட்டியில் தன்னை மீட்டு எடுத்து தன்னை நிரூபித்தார். சாதனை பார்ட்னர்ஷிப் இது T20 போட்டிகளில் பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த பார்ட்னர்ஷிப் ஆகும். மேலும் 150 ரன்களுக்கு மேல் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்கப்பட்டதும் இதுவே முதல் முறையாகும். Smriti Mandhana, Shafali Verma ஜோடி 162 ரன் ஓபனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். Smriti Mandhana 10,000 ரன்களை கடந்தார். Smriti Mandhana 80 ரன்கள், Shafali Verma 79 ரன்கள் எடுத்தனர். பின்னர் வந்த அதிரடி பெண் Richa Ghosh 16 பந்துகளில் 40 ரன்கள் அதிரடியாக எடுத்தார். இந்திய மகளிர் அணி 20 ஓவர்களில் 221 ரன்கள் எடுத்தனர். இது T20 போட்டியில் இந்திய அணியின் ஹை ஸ்கோர் ஆக அமைந்தது. ஸ்ரீலங்கா அணியை சும்மா சொல்லக்கூடாது, என்னதான் இது பெரிய ஸ்கோர் ஆக இருந்தாலும் அதை எட்டும் விதத்தில் தான் அதிரடியாக விளையாடினர். சமாரி அத்தாபத்து ஒரு புறம் சிறப்பாக விளையாட, வந்தவர்கள் அனைவரும் அதிரடியாக விளையாடினார்கள். சமாரி அத்தாபத்து 52 ரன்களில் ஆட்டம் இழந்தார். 20 ஓவர்களில் 191 ரன்கள் எடுத்து 30 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. இந்திய அணி பேட்டிங் அருமை, ஆனால் ஃபீல்டிங் மற்றும் கேட்ச் ரொம்ப மோசம். இதனை சரி செய்ய வேண்டும். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.